ஹலோ கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஷரோஸ். இன்றைக்கி வந்து நம்ம இப்போ காத்மாண்டு, அதாவது நேபாளுடைய தலைநகரமான காத்மாண்டுல இப்போ இருக்கோம். ஸோ இந்த காத்மாண்டு வந்து நான் ஆரம்பத்தில் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் அடுத்த நாடுகளை வந்து ஒப்பிடக்கல இந்த காத்மாண்டுல நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம் இலங்கையர்களுக்கு வந்து இது முக்கியமான ஒரு பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய நம்மளோட பிரதானமான மதம் உங்களுக்கு தெரியும். ஒன்றாவது பார்த்தீங்கன்னா புத்திசம், அதுக்கப்புறம் வந்து ஹிந்துசம். ஸோ இந்த ரெண்டு மதமுமே இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த காத்மாண்டுவில் மிகவே பிரபல்யமாக இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம சில சில விஷயங்கள் அப்படியே போயிட்டு இன்னைக்கு இந்த காத்மாண்டுவில் இருக்கக்கூடிய முதல் First Day impression என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதே மாதிரி எல்லாருமே தான். மக்கள்னு சொன்னால் நான் எல்லாரையுமே கம்பேர் பண்ணி தான் சொல்கிறேன். எல்லாருமே அவ்வளோக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதாவது டூரிஸ்ட்டை வந்து வெல்கமிங் பண்ணுறதுலேருந்து இங்கே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இங்கே வந்து ஃபுட்டு வந்து நல்லாவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதுலேயுமே இங்கே வந்து மோமோஸ்ன்னு சொல்லி ஒரு இவங்களோட ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டா இல்லை இன்டர்நேஷ்னல் ஃபுட்டா அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த இது வந்தால், இங்கே நேபாள் வந்தால் கண்டிப்பாக இந்த மோமோஸ் வந்து ட்ரை பண்ணாமல் யாருமே போயிருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளும் இப்போ போயிட்டு அந்த மோமோஸை ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, இங்கே வந்து பிரபல்யமான ஒரு மார்க்கெட் இருக்குது, தாமல் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. இது வந்து நைட் லைஃபுக்கோ அதே மாதிரி டூரிஸ்ட்டுக்கு அதிகமாக இங்கே வந்து இடத்துல வந்து சீப்பான ப்ராடக்டை வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அதெல்லாமே போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். அப்படியே இந்த மாதிரி குட்டி குட்டி இதுவும் வந்து ஓடுது. இது வந்து நம்ம இந்தியாவில் பார்த்தோம். அதே மாதிரி நேபாளுடைய ஃப்ளக்கோட அப்படியே போகுது. இதுலேயும் ஒரு ரவுண்டு போக தான் வேணும். பார்ப்போம் உள்ளுக்கு போயிட்டு. இந்த ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நம்ம இருக்கிறது வந்து தாமல் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த நேபாள்னு நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னாலே நிறைய இதில் வந்து ஒன்றாவதே இந்த தாமல் ஸ்ட்ரீட்டை தான் காமிக்கும். ஸோ நான் இப்போ நார்மலாக போயிட்டு காட்டுறேன். இந்த ஒரு டைம் வந்து நார்மலாக இருந்தாலுமே ஒன்ஸ் வந்து நான் உங்களுக்கு நைட் டைம்லையுமே இந்த மார்க்கெட்டுடைய ஹெப்பனிங் எப்படி இருக்குது அந்த மாதிரி விஷயத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரெண்டு சைட்லேயுமே ஃபுல்லாகவே க்ரௌட் தான். இங்கே சைடில் இருக்கிறது தான் இங்கே இருக்குது பாருங்கள், நேபாளோடைய ஃப்ளாக். இந்த ஃப்ளக்கு பின்னாலேயுமே பல அர்த்தங்கள் இருக்குது. அது நான் உங்களுக்கு வா போக போக இல்லாட்டி அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
दाजु यो वानै हो।
அந்த நம்ம ராஜஸ்தானில் வந்து இதுக்கு முன்னாடி நம்மளோட இந்தியாவில் ராஜஸ்தான் vlogs பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நம்ம அந்த இல்லை இல்லை நான் அந்த மார்க்கெட் வந்து போகல, பிங்க் சிட்டின்னு சொல்லி ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்காங்க. அந்த மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயுமே ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம் இருக்கும். ஹேண்டிகிராஃப்ட்னு சொன்னால் அவங்க கையாலேயே வந்து தயாரிக்கிற நிறைய ஐட்டங்கள் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாலை, அதே மாதிரி செதுக்கின இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே வந்து நிறைய வந்து ஹேண்டிகிராஃப்ட், அதே மாதிரி ட்ரெக்கிங்க்கு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே சைடில் எல்லாமே நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து நம்ம இங்கே எடுத்துக்கலாம். முன்னுக்கு பாருங்கள், ஒரு ஸ்டெச்சு ஒன்று மாதிரி இருக்குது. இங்கே வந்து புத்திசம் அதே மாதிரி ஹிந்துசம் இந்த ரெண்டு மார்க்கத்துக்குமே இந்த ரெண்டு ரிலீஜியனுக்குமே சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்து இந்த காத்மாண்டுல இருக்கும். ஸோ போக போக பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு. மோமோஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். மோமோஸ் வந்து வந்துட்டு பாருங்கள், இது வந்து சிக்கன் மோமோஸ். இங்கே வந்து Nepal இல் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாகவே இந்த ஃபுட்டு வந்து இருக்கும். ஸோ நேபாள் வர யாருமே இது ட்ரை பண்ணாமல் போயிடாதீங்க. நம்மளும் இப்போ இந்த மோமோஸை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியலை. ஒரு மாதிரி சட்னி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோடய இங்கே சைட்டில் எத்தனை அது ஒரு போர்ஷன் கேட்டு நான் ஒரு நாலு அஞ்சு வரும்னு பார்த்தா இவ்வளோ சாப்பிட இயலாது. ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போமே. ம் அந்த ஸ்ரீலங்காவில் வந்து கொழுக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த இது மாதிரி வச்சு உள்ளுக்கு வந்து சிக்கன் வச்சுருக்காங்க பாருங்க, நல்லா இருக்கு. Bro this way this way okay. இந்த தாமல் ஸ்ட்ரீட் வந்து ஃபுல்லாகவே இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் நான் காமிச்சதை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாவே டைம் வந்து இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நைட் ஆகல ஃபுல்லாகவே ஏரியாவே அப்படி களைகட்டும் அந்த அளவுக்கு. ஓ இங்கே பாருங்க, ஃபுல்லாக ரெண்டு சைடுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா, இந்தியாவில் வந்து நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொல்கட்டாவில் அந்த மாதிரி இடத்துல எல்லாமே காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி ரிக்ஷா ஓட்டுறவங்க வந்து நல்லாவே ஏஜ் ஆனவங்களா இருப்பாங்க. பட் இங்கே வந்து ஓட்டுறவங்க கொஞ்சம் யங்கானவங்களா இருக்கிறதால ஓகே பரவாயில்ல. மேபி நான் நினைக்கிறேன் எந்த ஏஜ் தான் வரைக்கும் இருக்கும்னு. ஸோ அவங்களால ஏழும் தானே. ஓகே,
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான். என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல எப்படி இருக்கு?
நான் வந்து பார்கெயின் பண்ணி அவர்கிட்ட ஒன் ஃபிஃப்டி கேட்டேன். பாப்போம் இறங்கும் போது கொஞ்சம் கொடுத்துடட்டும், டூ ஹண்ட்ரட் கொடுப்போம்.
அந்த கூலுக்கு வந்து இங்கேயும் கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லியில் இருந்ததை விட கிளைமேட் வந்து நல்லாவே கம்மி. இப்போ இங்கே பார்க்கும்போதோ டெல்லியை பார்க்கும்போது பரவாயில்ல இந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா டெல்லியில் வந்து நான் வந்து நிறைய நாள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். அப்போ டெல்லியிலேருந்து எங்கேனாலும் போயிட்டா ஓகே அப்படின்னு இருந்துட்டு காத்மாண்டு வந்தால் காத்மாண்டு இப்போ சீசன் வந்து நல்லாவே கிளைமேட் வந்து நல்லா லோவாக இருக்கும். இது ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக வரும். பட் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆக இது வந்து நல்லாவே இதாகிட்டு போகும். அந்த கிளைமேட் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிட்டு போகும். ஸோ நேற்று வந்து நைட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு அந்த மாதிரி இது கூட வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக டிலே ஆக ஆக டைம் ஆக ஆக அப்படியே ஸ்ட்ரீட் வந்து ஃபுல்லாகவே வைப் ஆகுதா. நேற்று வந்து நைட் பார்த்தீங்கன்னா நான் இந்த இடம் எல்லாமே வந்து சுற்றிட்டேன். நேற்று வந்து நைட் தான் இங்கே வந்திருந்தேன். நைட் வந்துட்டு அப்படியே வந்து செம்ம டயர்டாக இருந்துச்சு. Because அதுக்கு முந்தின நாள் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து நைட் ஃபுல்லாகவே ஸ்லீப் பண்ணலை. ஏன்னா என்னோடய பர்த்டே அப்படி இப்படி நீக்கிறதால இனி தூங்கினா இந்த கிளைமேட்டுக்கு வந்து எழும்புறதே கஷ்டம்னு சொல்லிட்டு டெல்லியில் தூங்கவே இல்லை. ஸோ நேற்று வந்து நல்லாவே தூங்கிட்டேன். தூங்கி எழும்பி இன்றைக்கி வந்து மோமோஸை ட்ரை பண்ணிவிட்டு இந்த தாமல் ஸ்ட்ரீட்டையுமே அப்படியே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வந்து ஃபினிஷ் பண்ணிக்குவோம். நாளைக்கு அடுத்த வீடியோஸில் வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய அடுத்த ஸ்பெஷலான விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் பார்ப்போம். காத்மாண்டுவோடைய மெயின் சிட்டி ஏரியாவே இந்த மாதிரி தான் இருக்குது. நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பாகிஸ்தான் நீங்கள் சீரீஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாகிஸ்தானில் அந்த நம்ம சர்கோதா, அதே மாதிரி லாகூர், அங்கே சைட்ல எல்லாம் சில இடங்கள் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே பில்டிங்ஸ் எல்லாமே பார்த்தா அந்த பழைய கால பில்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்குது.
இங்கே ஃபுல்லாகவே இப்படி தான், காத்மாண்டு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பெரிய பெரிய பில்டிங்ஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ் அது எதுவுமே இங்கே இல்லை. ஏன்னா வந்து இங்கே வந்து கரண்ட் அதே மாதிரி தண்ணி இந்த ரெண்டு விஷயமுமே இங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்க முடியுமா இருக்கும். அதாவது இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களுக்கே கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதனால் இங்கே வந்து பெரிய அளவிலான கம்பெனிஸ் அதே மாதிரி ஃபேக்ட்ரி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அதனால தான் இப்படி ஒரு இதில் இருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன் தானே, இங்கே வந்து கரண்ட் வசதி அதே மாதிரி இங்கே வந்து தண்ணி வசதி இந்த ரெண்டுமே இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்ம இருக்கிற ஹாஸ்டலோடைய ஏரியா. இன்னொரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஹாஸ்டல் வந்துடும். இந்த ஏரியா பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருட்டாக இருக்குது. இப்போ டைம் வந்து ஆறரை ஆகுது. பட் இருந்தாலுமே நிறைய மக்கள் வந்து அந்த என்ன சொல்கிற சோலார் பவர் அந்த லைட் இருக்குது தானே, அந்த லைட் தான் ஒன்றே ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. இதனால தான் இங்கே வந்து நிறைய கம்பெனிஸ் அதே மாதிரி ஃபேக்ட்ரிஸ் எதுவுமே இங்கே கிடையாது. இங்கே இது வரைக்குமே நம்ம பேசின மக்கள் இப்போ தான் கரண்ட் வந்திருக்கு பாருங்கள். இந்தா இங்கே பாருங்கள், மேலே வந்து ஃப்ளைட் ஒன்று போகுது. இங்கே வந்து திருபுவான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரொம்பவே பக்கம். டெய்லி வந்து எங்கெங்கேயெல்லாம் ஃபுட்டு வாங்கிட்டு வருவேன். பட் எனக்கு தெரியாமல் போச்சு, இங்கே குருங் சாம்னு சொல்கிற இங்கேயே வந்து ஃபுட்டு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், மெனுவில் எல்லாமே இருக்குது. நான் இது தெரியாமல் எங்கெங்கேயோலாம் போயிட்டு ட்ரை பண்ணிட்டு வந்தேன். சரி பரவாயில்ல, இப்போ தான் வந்து கேட்டேன் பிரதர் மில்க் டீ ஒன்று கிடைக்குமான்னு. அப்போ தான் சொன்னார், யா ஃபுட்டும் இருக்குது அப்படின்னாரு. அட பாவீங்களா, இது முதல்லே சொல்லியிருந்தா இங்கேயே சாப்பிட்டு இருப்பேனே, எங்கெங்கேயோ போயிட்டு வந்தோம். பரவாயில்ல.
இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு பிறகு நம்ம அடுத்தடுத்த இடங்களுக்கு எல்லாமே Nepal ல வந்து இந்த வின்டர் சீசனில் நம்ம எல்லா இடங்களுமே அடுத்த இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற நம்மளால் ஏழுமான பிளேசஸை வந்து நம்ம பைக்கில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அதுவுமே அடுத்தடுத்த வீடியோஸ்லேருந்து அப்படியே ஒரு சீரீஸ் மாதிரியே வரும். ஸோ நம்ம வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மறக்காமல் கீழே வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம வீடியோஸ் வந்து அடுத்தடுத்த மக்களுக்குமே சஜஸ்ட் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கும். வந்து நம்ம வீடியோஸில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அதை திருத்திக்கட்டி பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் வேறு ஏதாச்சும் பிளேசஸ் நீங்கள் எந்த மாதிரி காட்ட மேக்ஸிமம் என்னோடய வீடியோஸில் வந்து நான் எப்படி ட்ராவல் பண்ணுறேன், எந்த மாதிரி பண்ணுறேன், பட்ஜெட்டில் மேக்ஸிமம் நான் பட்ஜெட்டில் தான் பண்ணுவேன். ஸோ அது இல்லாமல் ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து எப்படி நம்ம கம்மியான விலையில் புக் பண்ணிக்கிறது. நார்மலாக வந்து நான் ஸ்கை ஸ்கேனர் தான் யூஸ் பண்ணுவேன். அப்படி ஸ்கை ஸ்கேனர் யூஸ் பண்ணாலுமே பொதுவாக இலங்கை மக்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்லேருந்து பண்டாரநாயக்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து பார்க்கும்போது நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நிறைய ஃப்ளைட்ஸோடைய ஆப்ரேஷன்ஸ் இல்லை. கண்டிப்பாக நம்ம சென்னை வந்துட்டோம், சென்னை அடுத்தடுத்த பிளேஸுக்கு வந்து டிரான்சிட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அது இல்லாமல் இன்னும் ஒரு பிளேஸில் இருந்து நம்ம எப்படி கம்மியான விலையில் வந்து அப் அண்ட் டவுன் டிக்கெட்ஸ் போய்க்கலாம்னு சொல்கிற விஷயங்களை யாருக்காச்சும் தேவைன்னா எனக்கு ப்ரைவேட்டாக கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், எல்லாமே நான் கிளியராக சொல்லிடுவேன். அப்படி இல்லை வீடியோவில் போட சொன்னால் கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
வீடியோ எந்த மாதிரி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு தம்ஸ் அப் ஆச்சு கொடுங்க. ஸோ அடுத்த வீடியோஸ் நமக்கு போடுறதுக்கு ஒரு நல்லவே ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். பண்ணுவீங்க நம்புறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.